வணக்கம் friends, welcome to Sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்காக வெண்டைக்காய் நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தாளிச்சிடலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துடலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் சேர்த்துடலாம். இந்த எண்ணெயிலே வந்து நம்ம அந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கணும். தண்ணி நம்ம எதுவுமே இந்த பொரியலுக்கு சேர்க்க போகிறது கிடையாது. இந்த எண்ணெயிலே தான் வெண்டைக்காய் வந்து நல்லா வேகணும். இப்போ வந்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெண்டைக்காயில் இருக்க அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். அதே மாதிரி வெண்டைக்காய் பொரியலை நம்ம காய் சேர்த்ததுமே வந்து உப்பு சேர்க்கக்கூடாது. ஏன்னா வெண்டைக்காய் நம்ம கட் பண்ணி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு இல்லைங்களா, இது பொரியல் பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் முதல்ல நீங்கள் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா உப்பு கக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு இப்போ மறுபடியும் திறந்து பார்த்து அடிக்கடி இந்த மாதிரி மூடி வச்சு கொஞ்சம் அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் மூடி வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா உதிரியாக வரும் பொரியல் நமக்கு. இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் ஆரம்பத்தில் நான் கட் பண்ணி போடும்போது எவ்வளோ இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இது சுருங்கி வந்துருச்சு வதங்கினதுனால. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டேன். சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். மிளகாத்தூளும் உப்பும் வந்து காயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். அதில் இருக்க எண்ணெயே போதும். நமக்கு பார்த்தா எண்ணெய் இல்லாத மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காயில் இருந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அழகாக வர ஆரம்பிச்சிரும். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். இப்போ நம்ம வந்து இதை திறந்து பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு. எவ்வளோ நம்ம காய் ஃபஸ்ட்டு போடும்போது எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ எவ்வளோ குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ தான் வரும் பொரியல். இப்போ பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வழவழப்பு தன்மைலாம் போய் சூப்பராக உதிரியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த வெண்டைக்காய் பொரியல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.